மகா கும்பமேளான்ற பேர்ல இந்துக்களை திரட்டுவதற்காக ஒரு இந்த அரசியலை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு கேடுகட்ட ஒரு அரசியலை மோடி அரசு செஞ்சிட்டு இருக்கு. ஏன் இத்தனை விவிவிஐபி எல்லாம் கூட்டு வந்து குளிக்க வச்சாரு? ஏன் நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கோம்னு காட்டுறதுக்கு, நாங்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் காட்டுறதுக்கு, நாங்கெல்லாம் இந்துக்களை ஒருங்கிணைக்கிறவர்கள் காட்டுறதுக்கு. அதுக்குதான் மொத்த பேரும் தண்ணியில இறங்கி குளிச்சிருக்காங்க, அந்த சாக்கடை தண்ணியில. வணக்கம் தோழர்களே, ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை இன்றைக்கு நம்ம படிச்சோங்க. என்ன அப்படின்னா, கங்கை, யமுனை, சரஸ்வதி இந்த மூன்றும் சங்கமிக்கிற திரிவேணி சங்கமத்துலதான் நாங்க கும்பமேளா நடத்துவோம். மகா கும்பமேளான்றது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். அந்த கும்பமேளால கோடிக்கணக்குல கூடுவாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். இன்னைக்கு இந்தியாவினுடைய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஓர் அறிக்கையை வெளியிட்டிருக்கு. அந்த அறிக்கை பேர் அதிர்ச்சி தருகிற அறிக்கை. மலக்குடலில் இருக்கிற பாக்டீரியாக்கள் அந்த நதி முழுவதும் கலந்திருக்கு. அந்த நதி நீரை எதுக்குமே பயன்படுத்த முடியாது. ஒரு மிகப்பெரிய சீரழிவை இந்தியா சந்திக்க போகிறது என்று அச்சுறுத்தி இருக்கிறது அந்த செய்தி. நீங்க மகா கும்பமேளான்ற பேர்ல இந்துக்களை திரட்டுவதற்காக ஒரு இந்த அரசியலை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு கேடுகட்ட ஒரு அரசியலை மோடி அரசு செஞ்சிட்டு இருக்கு. நீங்க இத்தனை கோடி பேரை சங்கமத்துல குளிக்கிறோன்ற பேர்ல ஒரு நதியவே காலி பண்ணிட்டீங்க. ஏற்கனவே கங்கை காலி ஆயிடுச்சு, அதை சுத்தப்படுத்துறீங்க. இருபதாயிரம் கோடிக்கு மேல நீங்க செலவழிச்சிட்டீங்க. இன்ன வரைக்கும் அது சுத்தமானதா தகவலே கிடையாது. ஏன்னா அடிப்படையை சரி பண்ணாதானே சுத்தமாகும். நீங்க அங்க இருக்கிற எல்லா பழைய பொருள்களையும் தூக்கி கங்கையில தான் போடுறீங்க. பிணங்களை தூக்கி கங்கையில போடுறீங்க. பிண பிணங்களை கங்கையில போட்டுறதோட எரிக்கிறீங்க கங்கை கரையில. எரிக்கிற பொருளை பூரா தூக்கி அந்த பிணம் உட்பட அம்பட்டையும் தூக்கி கங்கையில போடுறீங்க. கங்கையில மனுஷங்க விழுந்து சாகுறான். இப்படி கழிவுகள், பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் மனுஷங்க பிணம் கிணம் அம்பட்டையும் கங்கையில போட்டுக்கிட்டே இருக்கீங்க. சடங்குகள்ன்ற பெயரால, மதத்தின் பெயரால, நீங்க வழிபாட்டு முறை என்கிற பெயரால, நம்பிக்கை என்கிற பெயரால திரும்ப திரும்ப அம்பட்டையும் தூக்கி தண்ணிக்குள்ள போட்டுட்டு இருக்கீங்க. இதுல கங்கை நாரி போச்சு. உலகத்திலே மிக மோசமாக பாதிக்கப்பட்ட ஒரு நதி எதுனா அது கங்கை நதி தான். இப்போ அதை மேலும் மாசடைய செஞ்சிருக்காங்க. இங்க திரிவேணி சங்கமம் சொல்ற இடத்துல சரஸ்வதினு ஒரு நதியே கிடையாது, இது புருடா நதி. அங்க இருக்கிறது கங்கை யமுனை ரெண்டு நதி இருக்கு. அந்த ரெண்டு நதியும் மாசு மாசுபட்டு போயிருக்கு. அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் போய் குளிச்சிருக்கிறாங்க. பிரதமர்ல உட்பட அம்புட்டு பேரும் போய் குளிச்சிருக்கு. அப்ப அதுக்குள்ள என்ன அரசியல் இருக்கு? பிரதமரை பொறுத்த வரையில நான் குளிக்கிறேன், நானே இந்த தண்ணியில குளிக்கிறேன், நானே கடவுள் நம்பிக்கையாளன், நானே சடங்குகளை நம்புறேன், நானே வந்து இந்து மதத்தினுடைய காவலன், அதனால நானே குளிக்கிறேன், இல்ல நீயும் குளி. ஏன் வந்து இவ்வளவு பொல்யூஷன் ஆயிருக்கிற இந்த நதியில குளிக்க கூடாதுன்னு மோடிக்கு தெரியாதா?
ஏன் இத்தனை விவிவிஐபி எல்லாம் கூட்டு வந்து குளிக்க வச்சாரு? ஏன் நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கோம்னு காட்டுறதுக்கு, நாங்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் காட்டுறதுக்கு, நாங்கெல்லாம் இந்துக்களை ஒருங்கிணைக்கிறவர்கள் காட்டுறதுக்கு. அதுக்குதான் மொத்த பேரும் தண்ணியில இறங்கி குளிச்சிருக்காங்க அந்த சாக்கடை தண்ணியில. கடைசியில் இன்னைக்கு பார்த்தா, ஏற்கனவே நம்ம அதை ஒரு வீடியோஸ் பார்த்தோம், கங்கையினுடைய கரையில எல்லாம் பாத்தீங்கன்னா மலம் அள்ளி போ மலத்தை இருந்து வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டி இல்ல, அங்கேயே ஒண்ணுக்கு போறது, அங்கேயே மலம் மலத்தை பேண்டு வைக்கிறது. இன்னொரு விஷயம்னா பான் பராக்கு, அங்க அதிகமா விற்பனை செய்யப்பட்டது பான் பராக். அந்த பான் பராக் போன்ற பான் மசாலா பொருட்களை சாப்பிட்டு அங்கேயே துப்புறது, இங்கிட்டு போய் குளிக்கிறது. ஐயோ, மோசமான ஒரு சூழலுங்க. இதுல ரெண்டு இந்துக்கள் இந்தியாவுல இருக்கிறாங்க. ஒண்ணு பணக்கார இந்துக்கள், இன்னொன்னு ஏழை இந்துக்கள். ஏழை இந்துக்கள் குறித்தெல்லாம் இவங்களுக்கு அக்கறையே கிடையாது. அதனால ஏழை இந்துக்கள் நாசமா போகட்டும், கூட்ட நெருக்கடியில அடிபட்டு சாகட்டும், முப்பத்தஞ்சு பேர் நாற்பது பேர்னு அவன் கணக்கு காட்டுவான். ஆனா தொண்ணூறு பேருக்கு மேல செத்துருக்காங்க. பல பேர் இன்னமும் ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடக்கும். அவங்க உட்கார்றதுக்கோ சாப்பிடுறதுக்கோ நிக்கிறதுக்கோ எந்த ஏற்பாடும் இல்ல. பெண்கள் குளிப்பதற்கோ ஆடை மாற்றுவதற்கோ எந்த ஏற்பாடும் கிடையாது. அத வந்து கேமராவை எடுத்து சாமியாருங்க கேமராவில புடிச்சு சாமியாருங்க பாத்துட்டு இருக்காங்க இந்த பெண்கள் வந்து குளிக்கிறத. இன்னொரு பக்கம் சாமியாருங்க கட்டையை வச்சுட்டு கரு ஆயுதங்களை வச்சுட்டு போற வர்றவங்க எல்லாம் அடிச்சிட்டு இருக்கான். அது குறிப்பா பெண்களையே அடிச்சிட்டு இருக்கான். பெண்கள் தான் அதிகமா அடிக்கிறான். கேட்டா நான் சாமியாரு, நான் யாருக்கு அடங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இவ்வளவு கேடுகட்டத்தனத்தை ஒரு மத வழிபாடு என்கிற ஒரு வடிவத்துல செய்ய வேண்டிய தேவை எங்க இருக்கு? ஏன்னா இந்த மக்களை விரிச்சு விட்டுறக்கூடாது, இந்த மக்களை வந்து செதற விட்டுறக்கூடாது, ஏதாவது ஒரு ரீசனை வச்சு இவங்கெல்லாம் இந்துக்கள்ன்ற பேர்ல ஒருங்கிணைக்கணும். அப்பதான் நமக்கு ஒரு பண்பாட்டு அடிமையா மூளைச்சலவை செய்யப்பட்டவர்களாக இந்த கும்பல் இருக்கும். தீப்பிடிச்சு எரியுதுங்க இந்த ரெண்டாவது ஏழை இந்துக்கள் இந்துக்களோட இடத்துல. அதையும் வேடிக்கை தான் பாக்குது இந்த அரசு. போக வழி கிடையாது, ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு வழி கிடையாது. இந்த கும்பமேளா எதுக்கு இவ்வளவு பெருசா நடத்தணும்னு நான் கேக்குறேன். ஒரு நதி என்பது என்ன? ஒரு உங்களுக்கு அவ்வளவு சாதாரணமா போச்சா? மூன்றாவது உலக போரே நதி நீருக்காக வரப்போகுது. மூன்றாவது உலக போர் உலக நாடுகள் பெட்ரோலுக்காக அடிக்க மாட்டாங்க, உலக நாடுகள் தண்ணிக்காக அடிச்சு சாக போறாங்க. அதுதான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அப்படி சூழ்நிலையில வற்றாத ஜீவநதியா இருக்கிற கங்கை யமுனை போன்ற நதிகள் எல்லாம் மொத்தமா மாசுபட செஞ்சா குடிக்க தண்ணி இருக்காது, விவசாயம் பார்க்க தண்ணி இருக்காது, அதுக்கப்புறம் அந்த தண்ணியில குளிக்க முடியாது. இப்ப அந்த மக்கள் என்ன பண்ணுவான்? விவசாய உற்பத்தி பண்ண முடியாது. அப்ப உணவு உற்பத்தி ஒண்ணும் இல்லாம போயிரும். அப்ப பஞ்சம் வரும், வறுமை வரும், வாங்க முடியாது, மனுஷன் ஒருத்த ஒருத்தனை அடிச்சுட்டு சாவான். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த விவசாய தண்ணியை குடிக்க முடியாது. அப்ப குடிக்க எங்க போவான்? அப்ப அங்கங்க கிடக்கிற நீர் ஆதாரத்தை சுரண்டி உறிஞ்சிருவான். அப்ப நிலத்தடி நீரே இல்லாத ஒரு வறண்ட பூமியை உருவாக்கி பாலைவனமாய் போயிரும் நாடு. இந்த அரசியலும் அறிவியலும் தெரியாத ஒரு கும்பல் தான் இந்த பாஜக கும்பல். அதனாலதான் இதை வச்சுட்டு எங்க மலை குடல்ல இருக்கிற அந்த பாக்டீரியா தண்ணிக்குள்ள இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஏற்கனவே இந்த நதிகள்ல என்ன இருக்கு? உலக இங்க இருக்கிற அத்தனை ஃபேக்டரி கழிவையும் உள்ளதான் ஊத்தி விடுறீங்க. மொத்த ஃபேக்டரிஸ் கழிவும் உள்ளதான் இருக்கு. ஏற்கனவே இந்த தண்ணி குடிக்க முடியாத சூழல்ல இருக்குன்னு உலக நாடுகள் கணக்கெடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த நதிகள் ஏற்கனவே பாழ்பட்டு போச்சு. இப்போ மொத்தமாவே முடிச்சுட்டானுங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க மக்கள்? என்ன பண்ணுவான்? அப்ப எதிர்கால சந்ததியை தெருவுல நிறுத்தி ஒரு பாலைவனத்துல விட்டுட்டு போறதுக்கான ஒரு அரசியல் சூழ்ச்சியை இங்க பாஜக செஞ்சிட்டு இருக்கு. எல்லா துறைமுகங்களையும் அதானி கொடுத்துரு, எல்லா வளங்களையும் பெரிய பணக்காரங்களுக்கு கொடுத்துரு, எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுத்துரு, இந்த மக்களை தெருவுல நிறுத்திரு. அதுதான் இந்த மோடி அரசினுடைய ஒரு திட்டமாக இருக்கிறது. இந்த புனிதம் புனிதம்ன்றீங்கல்ல, திருப்பரங்குன்றம் மலையில போய் ஆடு வெட்டினா உனக்கு புனிதம் குறைஞ்சு போயிரும். இஸ்லாமியர்கள் கடையில வாங்கி சாப்பிட்டா பொருளை வாங்கினா உனக்கு புனிதம் கெட்டு போகும். இஸ்லாமியர்கள் பண்டிகை காலத்துல விற்பனை நிலையங்களை வச்சு உங்களுக்கு உணவு கொடுத்தாலோ மற்றது கொடுத்தாலோ அது வந்து தீட்டாகும். நேத்தி நேரம் ராம சீனிவாசன் போய் உட்கார்ந்துகிட்டு மதுரையில இருக்கிற அந்த சங்கி பையன் ஒரு ஹோட்டல்ல போய் உட்கார்ந்துகிட்டு கலால்ல ஏன் செய்யறீங்க கறிய அப்படின்னு கேட்டு உங்க புனிதத்தை பத்திரப்படுத்துவீங்க, பொட்டலம் போடுவீங்க. ஆனா புனிதத்தை பொட்டலம் போட்ட நீங்க இத புனிதமா ஏன் கருதல? ஆரிய பார்ப்பனர்களினுடைய வழிபாட்டு முறையே நீர்ல தானே இருக்கு. ஆரிய பார்ப்பன பண்பாடு நெருப்பு பண்பாடு. எனவே நீங்க நீரை சீரழிக்கிறீங்களா? நீர் தென்னிந்திய பண்பாட்டினுடைய அடிப்படை கூறுல இருக்கு. அதனால நீங்க நீரை காலி பண்றீங்களா? ஒட்டுமொத்தமாக இந்தியாக்குள்ள மக்கள் சாமானியர்கள் வாழவே கூடாதுன்ற சூழ்நிலையை உருவாக்குறீங்களா? என்ன நடக்குதுங்க இந்தியால? என்ன நடந்துட்டு இருக்கு? இந்த லட்சணத்துல கங்கை நீரை எடுத்துட்டு போய் குடுக்குறாங்க. கொடுத்துட்டு இந்த தண்ணிய ஆய்வு பண்ணுங்க, இந்த தண்ணியை மெடிசனா பயன்படுத்தலாம். டே, ஆடு மாடே குடிக்க கூடாதுன்றாங்க. மாட்டு முத்திரம் குடிக்கிற பயணங்களுக்கு இந்த அறிவு கொஞ்சம் துளியாவது இருக்கான்னு நான் கேக்குறேன். ஆ, மக்கள் பயன்படுத்த முடியாது, குளிக்க முடியாது, கால் கழுவ முடியாது. அப்படியான ஒரு தண்ணியை பிடிச்சுக்கிட்டு இதை மருந்தாக பயன்படுத்தலாமா? காயத்ரி மந்திரத்தை சொன்னால் அந்த நோய் குணமாகுமா? இன்னாங்கடா இந்த நாட்டை ஒரு ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாடி இழுத்துட்டு போகிற கேடுகட்ட செயலை இந்த மோடி அரசு செய்கிறது. அப்ப ஒன்ன நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் மக்கா, தண்ணி இல்லைன்னா எதுவுமே இல்ல. நீராதாரம் இல்லாட்டினா இந்த நாட்டுல விளைச்சல் இருக்காது, குடிக்க தண்ணி இருக்காது, கால்நடைகளை வளர்க்க முடியாது, ஒரு சமூகம் பஞ்சம் பரதேசியா மாறி போகும். அப்ப உணவு இல்லாம மனுஷன் ஒருத்தன் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாகுற ஒரு கொடூரமான சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். நீராதாரம் தான் ஒட்டுமொத்த இயற்கையும் சமப்படுத்துகிற விஷயம். அப்ப இந்த நீராதாரத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அப்ப நம்ம பகுதியிலேயாவது இருக்கிற ஆறுகளையும் இருக்கிற நதி இருக்கிற நதிகளையும் இருக்கிற கிணறு குட்டை குளம் ஏரி அத்தனையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்ம சமூகத்துக்கு இருக்குங்க, மனித குலத்துக்கு இருக்குங்க. நம்ம அடுத்த தலைமுறைக்கு விட்டுட்டு போறது என்ன? இதைத்தானே விட்டுட்டு போகணும். ஆனா பாஜக அரசு என்ன நினைக்குது? ஒரு குடிகாரர்களை, போதை மருந்துக்கு அடிமையானவர்களை, வேலைவாஸ் வேலை வெட்டி எதுவுமே இல்லாம கல்வி அறிவு மறுக்கப்பட்டிருக்கிற கொத்தடிமைகளை இந்த கும்பல் விரும்புகிறது. எனவே அவர்களுக்கான ஒரு விழாவாக இதை ஏற்பாடு செய்து ஒட்டுமொத்த நீராதாரத்தையும் முடிச்சு விட்டுருக்கு. இதுல நீதிமன்றங்கள் என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. சுயமோட்டவா இந்த வழக்கு எடுத்து மோடியை உண்டு இல்லைன்னு பண்ணலாம், அதுக்கு அதிகாரம் இருக்கு நீதிமன்றத்துக்கு. ஆனா பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீதிமன்றத்தை நீதிமன்றமே ஐயா மோடியினுடைய பாக்கெட்ல எல்லாம் இருக்கு. அப்புறம் எப்படி நம்ம வந்து குறைந்தபட்சமான ஒரு அரசியலாக இதை நகர்த்திட்டு போறோம்? மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கு மக்களே. மிகப்பெரிய பஞ்சத்தை எதிர்கொள்ள போறோம், மிகப்பெரிய பேரழிவை எதிர்கொள்ள போறோம். குடிநீர் இல்லாம நம்ம ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு சாக போறோம். அதுதான் இந்த சூழல் நமக்கு எச்சரிக்கிற ஒரே விஷயம்.